அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? திப்ப நபிவி என்று சொல்லப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட திப்பே ஹிஜாமா, ரத்தம் குத்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கப்பிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த கப்பு வச்சு அந்த காலி இடத்தை ஏற்படுத்தி உடலில் உண்டான இரத்தத்தில் உண்டான அசுத்த இரத்தங்களை, கெட்ட இரத்தங்களை வெளியேற்றி உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவம் இது. இது அரபு நாடுகள்லாம் ஃபேமஸ்ஸு. இது அரபு நாடு பகுதியிலிருந்து ஆரம்பித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்ட மருத்துவ முறை இது. இது உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இந்த ஹிஜாமா இந்த மருத்துவ முறையை செய்து கொள்வதற்காக மக்கா முக்கர்ரமாவில் அஜீசியா ஷிமாலியாவில் மஸ்ஜித் ஃபக்கீருக்கு நேர் ஆப்போசிட்டாக இந்த மருத்துவ முறை செய்யக்கூடிய இடம் இருக்குது. மர்கஸ் அஃப்லாக் என்று சொல்லக்கூடிய இடம் இது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது மதியம் 3 மணியிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் இதனுடைய டைமிங். இங்கே வந்து மொத்தம் ஒரு 115 ரூபா வாங்குறாங்க, 15 ரியால் வாங்குறாங்க. முறைப்படி இங்கே இருக்கும். ஒரு பெரிய மருத்துவமனை போன்ற ஏற்பாடு செஞ்சு அதில் மாடியில் வச்சுருக்காங்க மாஷா அல்லாஹ். இப்போ அந்த மருத்துவம் செஞ்சுக்கிறது தான் வந்திருக்கேன். இது செய்து கொள்வதன் மூலமாக உடலில் தேங்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், கெட்ட ரத்தம், கருத்த கபங்கள் இவையெல்லாம் வெளியேறி உடலுக்கு ஆரோக்கியம் ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருத்துவ முறை இது. அதை தான் செய்து கொள்ளலான்னு வந்திருக்கோம் மாஷா அல்லாஹ். இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலமாக நம்மளுக்கு பல்வேறு உடல் ஆரோக்கியங்கள் நம்மளுக்கு கிடைக்கிது.
لف رقبتك كده.
ஓகே, هذا مشكلة.
خلاص اقفل وافتح تاني، ما تطلعش، صوتك ما يطلعش.
الحمد لله.
افتح تاني.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய ஹிஜாமா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிறந்த முறையில் அவங்க இருக்கிறாங்க. அதுபோல் வந்து நம்மளுக்கு வேனை கட்டி மாதிரி வந்து அந்த பகுதியில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது கல் மாதிரி உள்ளே இருந்தது. அதில் அந்த கீழே அந்த பகுதியில் நம்ம ஹிஜாமா வைக்க போகும்போது தேவையில்லாத கட்டி மாதிரியே ரத்தம் அப்படியே வந்து விழுந்துடுச்சு. இப்படி உடம்புல உள்ள தேவையில்லாத ரத்தங்கள் வெளியேறுகிறது. அது மாதிரி கருத்த பித்தங்கள் வெளியாகுது. ரொம்ப ஒரு அருமையான மருத்துவம் மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு இடம் எடுத்துக்கிட்டால் நல்லது. அதுபோல் உடம்புல எந்தெந்த வலிகள் இருக்கோ அந்தந்த பகுதிகளை நம்ம சொன்னோம்னா அந்த இடத்துல எடுத்தாங்கன்னா இந்த கால் வலி, முட்டு வலி, கழுத்து வலி, எந்த விதமான அந்த வலிகளும் உடனே நம்மளுக்கு இந்த ஹிஜாமின் மூலமாக நீங்கக்கூடியதாக இருக்குது. 3 நாள் கழித்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு முழு ஆரோக்கியத்தோட ஒரு நல்ல கலகலப்பாக உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கலாம் மாஷா அல்லாஹ். இப்போ ஹிஜாமா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தழும்புகள் வந்து ஒரு 3 நாளைக்கு இருக்கும். அப்புறம் அதான் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அல்ஹம்துலில்லாஹ். மக்காவில் அஜீசியாவில் இந்த கிளினிக் வந்தோம். மர்கஸ் அஃப்லாக் அப்படின்னு.
மாடியில் வச்சுருக்காங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய பள்ளி வந்து மஸ்ஜித் ஃபக்கீர். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து அதுக்கு பக்கத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்த இடம் வரும். அஜீசியா சிமாலியாவில் இருக்குது. கெட்ட ரத்தங்கள், கருத்த பித்தம் எல்லாமே வெளியேறுது. நம்மளுக்கு அந்த இடத்துல ஒருத்தர் கட்டி மாதிரி லேசாக இருந்தது. அந்த பகுதியில் ஐயாமா பண்ணாங்க. அது அப்படியே அந்த கருத்தை கட்டி வெளியானதை கையிலே எடுத்து காட்டினாங்க. அஜீசியா சிமாலியாவில் ஏன் மஸ்ஜித் ஃபக்கீஹ், அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து ஒரு 4 பில்டிங் தள்ளி வந்தோம்னா இடம் பெரிய எழுத்தாகவே போட்டு வச்சுருக்க, மர்கசுல் அப்லாக் கப்பிங் கீழே ஹிஜாமான்னு போட்டு வச்சுருக்காங்க. இது உள்ளே தான் போகணும். மாடியில் அந்த சென்டர் இருக்குது. மாஷா அல்லாஹ்.